ஓம் சக்தி
பராசக்தி
ஓம் சக்தி.
பராசக்தி
எம்மாடி அங்க பதில் வெந்நீர் அரவம் பூண்டு
தாயே
ஆளை அது கையிலே திரிசு உழைக்க மாலை கொண்டு எம்மணி பம்பை உடுக்கி உடல் ஆடி மண்டை ஓடு மாலை மின்ன மையானத்தில் பள்ளி கொண்ட என் மாகாளி திரிசூலி என் ஆனந்தாயி வந்திடம்மா.
அம்மா தாயே அம்மா வந்திடம்மா
எம்மா இந்த மேல புதுப்பேட்டையிலே என் பைரவ மூர்த்தியோட அம்மா பொன்னூஞ்சலை காக்குகிற நீ ஓடி வாடி ஆனந்தாயி அம்மா.
தாயே அம்மா அம்மா
எங்க அம்மா எப்படி இருக்காங்க?
எப்படி தாயே
நீ புத்தா சில வளர்ந்தாய் எம்மா, நீ பூங்கா வளர்த்தழகி அடி மலையாகிற வளர்ந்தா என் மலையனூர் பேரழகி.
தாயே அம்மா பேரழகி
எம்மா உன்னை கூப்பிட்டு ஆனந்தாயி நான் அழைக்க
நாளைக்கு
அழைக்க
நாளைக்கு
என் குறை கேட்டு அம்மா எழுந்திடம்மா.
கூப்பிட்டு கூப்பிட்டு நாளைக்கு
ஓடியா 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 ஆயாரே உன்னை வர்ணித்தே எந்த அழைக்க அழைக்க வரம் கொடுக்க அம்மா நீ வந்து
வந்துட்டே வந்துட்டே
அழைக்க உமையவளே. அம்மா உன்னை வர்ணித்தழைக்க வந்தேன், உன் வாசலிலே பாட வந்தேன், உன்னை கூப்பிட்டு அழைக்க வந்தேன், உன் கோவிலிலே பாட வந்தேன். அம்மா பிள்ளையா அழைக்குறே வந்திடம்மா. அடி அங்காளி அங்காளி வடி எடுத்து அடி எடுத்து அடி ஆடி வர எந்த ஐயா வந்து மாடி அடி எடுத்து ஆயாரே. அம்மா என்ன ஒரு தூரம் இன்னைக்கு பாம்பாக அம்மா ஒரு எடுத்து பத்தினியா உடுப்பா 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 ஆயாரே.
என்ன
சாமி வந்தா ஒரு 10 நிமிஷம் விடுங்க, ஆடி மலையேறுவோம். எட்ட விடுங்க விடு எட்டோ போடாட்ட.
ஆமா
அம்மா யாரு வராங்க? அவ சின்னஞ்சிறு அம்மம்மா பிள்ளை மூடி பிள்ளை மூடிய அவ சித்தாடி வேளாந்தாய் அம்மா
பிள்ளை முடிய சின்னஞ்சிறு அம்மா பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய
பிள்ளை மூடிய ஆயாரே.
அறியாத பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய ஆனந்தாயி அம்மா இவ வாரோடிய
அறியாத அறியாத பிள்ளை
பிள்ளை மூடிய தாயாரே.
பிள்ளை மூடி ஆனந்தாயி ஆனந்தாயி வாழாதம்மா.
எங்க அம்மா ஆனந்தாய் அங்கா பரமேஸ்வரி அறியாத பிள்ளை சின்னஞ்சிறு முடி மீது எப்படி வருவாங்க?
ஆமா ஆமா.
அவன் சதீரத்தை அம்மா அம்மா ஆடி வரா ஆடி வரா சல்லாட்டம் அம்மா அம்மா போட்டு வரா.
எப்படி ஆடி வாரா ஆடி வாரா சரீரத்து அம்மம்மா ஆடி வாரா ஆடி வாரா சர்வாட்டம் அம்மம்மா போட்டு வாரா.
தாயாரே. கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காருமா, கீழே உட்காருமா. சடகுலுங்க முடி குலுங்க சதுராடி விளையாடி எப்படி வராங்க?
ஆமா. எப்படி
அவ சிங்கப்பல்லு செஞ்சலையோ சீறி வருவாங்க கோபமாடி.
அம்மா சிங்கப்பல்ல செஞ்சடையோ சிங்கப்பல்ல செஞ்சடையோ சீனி வரும்
கோரப்பல்லு ஆனந்தாயி செஞ்சாலையோ செஞ்சாலையோ கோழி முட்டை எட்டாயே கண்ணழையோ
செஞ்சாடையோ தாயே கோரப்பல்ல செஞ்சாடையோ செஞ்சாடையோ கோழி முட்டை
செஞ்சாலையோ ஆயாரே. கோரப்பல்லோ செஞ்சலையோ கோழி முட்டை கண்ணழையோ அவ விரித்த சாலையோடு விளையாடி வராளா.
ஆமா தாயே இருக்க சலையோடு இருக்க சலையோடு விளையாடி வராளா.
அவ விரித்த சாலையோடு விளையாடி வராளா.
இருக்க சலையோடு விளையாடி வராளா.
யார் வராங்க? அம்மா ஐ பெரிய அடிய வராளா.
ஐவரியை அடிய வரலாம்
ஐ பெரிய அடிய வராளா.
ஐவரியை அடிய வரலாம்
ஐ பராசக்தி அடிய வராளா.
ஓடி அடிய வரலாம்
ஓம் சக்தி அம்மாவும் ஓடிய வராளா.
ஓடிய வரலாம்
ஆனந்தாயி அடிய வராளா.
ஆனந்தாயும் அடிய வரலாம்
அங்காள தேவிய கட்சிக்கும் தாராளா.
அங்காளதேவியும் ஆட்சியதாரலாம்
அங்காள தேவிய கட்சிக்கும் தாராளா.
அங்காளதேவியா ஆட்சியதாரலாம்
முத்து மகமாரி சித்தி விளையாடு. முத்து மகமாரி சித்தி விளையாடு. அவர்கள் ருப்பனோ அடிய வந்திட.
அவர்கள் அடிய வந்திட
அவர்கள் ருப்பனோ அடிய வந்திட.
அவர்கள் அடிய வந்திட
அகோர வீரனோ அடி வந்திட.
அகோர வீரனோர் அடிய வந்திட
அகோர வீரனோ அடி வந்திட.
அகோர வீரனோர் அடிய வந்திட
அவள் நமக்கு துணையாக உங்களை புரட்டி விளையாட.
ஐயன பக்க துணையாக உங்களை புரட்டி விளையாட.
எவ்வளவு தெய்வம் வந்திருக்க பக்கத்துணைக்கு அவராக எல்லோருக்கும் அருள்வளிக்க ஐயா பைரவே வைரவே சாமி வர்றார்.
ஆமா. ஆமா.
ஐயா வரங்கொடுக்கும் வரங்கொடுக்கும் தேவன் வராரு.
பைரவே பைரவே சாமி வரா சாமி
கீழே உட்காருமா, கீழே உட்காருமா, கீழே உட்காருமா, உட்காருமா.
வர கொடுக்கும் வர கொடுக்க தேவன்
ஓடு வைரவ சாமி வரா, கொடுக்கும் தேவன் வராரு.
பைரவ சாமி வரா பைரவ சாமி வரா வர கொடுக்க தேவன் வரா.
பைரவ சுவாமி வந்து விளையாட.
ஆமா.
அம்மா கீழே உட்காருமா, கீழே உட்காருமா. ஏன் நிக்கிறீங்க? கீழே உட்காருங்க.
ஆஹா.
உட்காருங்க.
ஆயா கன்னிமார்கள்.
கன்னிமார்கள் ஆமா.
அந்த கன்னியாயி வராம இந்த விழா நடக்குமா?
ஆமா. ஆ.
இப்ப வர போறாங்க பாரு. எம்மணி மலையாள கன்னிகளா
தாயே
மாசி மகம் பார்க்க போறவங்க இவங்கதான்.
கன்னியம்மா
எம்மாடி மலையாள கன்னிகளா ஆத்தா நீ விளையாடி வந்திரம்மா.
தாயே
அடி கொல்லி மலை கன்னிகளா நீ கூட்டம் ஆடு வந்திரம்மா.
கன்னியம்மா ஓடியா ஓடியா
அடி உச்சி மலை உச்சி மலை கன்னி அம்மா கன்னி அம்மா நீ ஓடி வர ஓடி வர வேண்டும் அம்மா.
கன்னியம்மா கன்னியம்மா தாயே உச்சி மலை உச்சி மலை கன்னியம்மா கன்னியம்மா.
வந்துட்டா பாரு கன்னியாயி. ஆயாரே. அப்பா அப்பா கன்னி வந்து சாமி பிடிக்கணும்னு சொல்லி மேல வச்சு அழுத்தி மூச்சு நின்னுடும். 5 நிமிஷம் விடுங்க ஆட்டம். அப்படி கன்னிமாக வராங்க சொன்னா எப்படி வருவாங்க?
ஆமா. எப்படி?
எப்பா நீ அழுத்தி அது தாங்குமா? ஏமா இந்தம்மா நீ அழுத்தி தாங்குமா?
தாங்காது.
அது
மூச்சு விட முடியாது. செத்தனா ஆடிச்சுன்னா மழை வரும். டயர்டாயி.
ரெண்டு கன்னியம்மா
ஆனந்தமயம்மா ஏழு பேரு
கூட்டம் அம்மா குறையாமலே குறையாமலே கன்னியம்மா ஆடிடுவா குறையாமலே
ஆடிடுவா.
அக்காளும் தங்கையும் அங்கே அவளை பிடிக்க முடியுமா?
முடியாது முடியாது.
இந்த பம்பை ஒழுக்கி கன்னியம்மனை அழைக்க முடியுமா?
முடியாது.
அவ அடங்காத எம்மம்மா கன்னி அடிய கன்னி அடிய அருளாடி எம்மம்மா வாராரோடிய
கண்ணி அடி கண்ணி அடி அம்மா கண்ணி அடி கண்ணி அடி அருள் அரு அம்மா தங்கை அடி.
கன்னி அடிய ஆயாரே. அங்க யாரு பாய மாட்டேங்கிறது? எப்பா கருப்பா கருப்பா போப்பா போய் போ. அம்மா இந்த நேரம்
ஐயப்பா சாமியோடு
சாமியோடு ஆயாரே. எப்பா கருப்பா கருப்பா உன்னை அனுப்பி வைக்கிறேன். இந்த எல்லையெல்லாம் சுத்தி வா.
ஆமா.
இந்த இடத்துல இருந்து பைரவர் கோயில் இருந்து யாரு அடிய பெருட்டு ரோட்டுக்கு அந்த வச்சாலும் சரி, என்ன செய்ய வேண்டும்?
ஆமா, காவல் நின்னு தடுத்து அனுப்பணுங்க.
அப்படி வெள்ளை குதிரையால தூங்கவே கூட நெஞ்சில் மெரிக்கிறோம்.
அங்கேயா நிக்கணும். ஆமா, உன் சலங்க சத்தம் கேட்கணும்.
அப்படியாக உன் சலங்க சத்தம் கருப்பையா கேட்கிறாரா கேட்கிறாரா?
நர நரன்னு கேட்டு வாரா கேட்டு வாரா.
நீ சதுராடி கருப்பையா ஒரு கையே
ஓய் சத்தம் சத்தம் கருப்பையா கேட்டு வாரா கேட்டு வாரா.
சுதடா
அடி கருப்பையா
ஆனந்தயமாடியவரா ஆனந்தயமாடியவரா ஆனந்தமாகவே ஓடியவரா
ஆடி வரலா ஆடி வரலா ஓடி வரலா
ஆடி வருகிறார் ஆடி வருகிறார்
ஆடி வருகிறா அம்மா ஆடி வருகிறா.
ஐயனார் சாமியோடு ஓடி வருகிறார்.
ஐயனார சாமியோடு ஓடி வருகிறா.
இவ ஐயனார் சாமியோடு ஆடி வருகிறார்.
ஐயனார சாமியோடு ஆடி வருகிறா.
ஆத்தா பெரியாயி ஓடி வருகிறார்.
ஆச்சாவேரி ஆடி ஓடி வருகிறா.
தாயே.